நம்ம கோயம்புத்தூர் விடெக்கில் அஞ்சு ப்ராடக்ட்டை வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ரொம்ப சூப்பரான ப்ராடக்ட். அது பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப தேவையான ஒரு ப்ராடக்ட். காலையில் நேரம், ஈவினிங் டைம்லலாம் வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்திங்கிறது இப்போ எல்லார் வீட்லேயும் பார்த்திங்கன்னா சகஜமாக டெய்லியுமே டெய்லி ரொட்டீனில் போயிட்டு இருக்கக்கூடிய ஒன்று. அந்த சப்பாத்தி மாவு பிசையக்கூடிய மிஷின் இதை தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம விடெக்கில் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. நல்லா ஹெவியான வயர் கொடுத்துருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்கன்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி வந்து ஒரு ராட் வந்து உள்ளே வந்துடும். 2 லிட்டர் கெப்பாசிட்டியில் வந்து இந்த மிஷின் வந்து வருது. இதில் வந்து பார்த்திங்கன்னா 1 கிலோ மாவு வந்து நம்மளால் பிசைய முடியும். இது வந்து வீட்டு யூஸ்க்கு தான். கமர்ஷியலுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் இவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கமர்ஷியலில் உங்களுக்கு பெரிய பெரிய மிஷினரிஸ் இந்த மாதிரிலாம் கூட வந்து வச்சுருக்காங்க. இது வந்து வீட்டு யூஸ்க்கானது. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 8500க்கு வந்து இதை கொடுக்குறாங்க. நம்ம இதில் நிறைய ப்ராடக்ட்டை வந்து ஃபுல் வீடியோவில் வந்து கொடுத்துருக்கோம். தொடர்ந்து பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ கீழே ஃபுல் வீடியோவை டேக் பண்ணியிருக்கேன். இது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய ப்ராடக்ட்டும் வச்சுருக்காங்க. நான் சொன்னேன் இல்லையா அஞ்சு ப்ராடக்ட்னு, அதெல்லாமே அடுத்தடுத்த ரீலை நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. இந்த ரீலை வந்து சேவ் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்த ரீலில் நம்ம வந்து சப்பாத்தி மேக்கிங் மிஷின் பற்றி பார்க்க போகிறோம். சரிங்களா? அடுத்த ரீலில் சந்திக்கலாம். Thank you.